நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்குறிஞ்சி.com வழங்கும் மருத்துவம். நரை திரை மூப்பு அணுகாமல் என்றும் இளமையாக வைத்திருக்க உதவும் மூலிகைகளை காயகற்ப மூலிகை என்கிறோம். காய்கறி மூலிகைகளில் முதல் இடத்தை பெறுவது நமது நெல்லிக்காய்தான். மன்னன் அதியமான் ஔவை பாட்டிக்கு நீண்ட ஆயுள் அமையும் பொருட்டு நெல்லிக்கனியை கொடுத்ததாக சங்க இலக்கியங்களில் சொல்லப்படுகிறது. நெல்லிக்கனியானது ஈரலை தூண்டி நன்கு செயல்பட வைத்து கழிவுகளை வெளியேற்ற உதவுகின்றது. ஜீரண சக்தி அதிகரிக்கும், கண்களுக்கு தெளிவை கொடுக்கும், தலைமுடி உதிராமல் வளர்ந்து இளநரை வருவதை தடுக்கும், நம் உடம்பில் உள்ள நஞ்சுகளை வெளியேற்றி இளமையாக இருக்க உதவுகிறது. நரம்பு மண்டலத்தை தூண்டி மூளைக்கு புத்துணர்ச்சி, மனத்தெளிவு, புத்தி கூர்மை, ஞாபக சக்தி கொடுக்கிறது. உடல் எடை கூடாமல் பாதுகாப்பதோடு சர்க்கரையை கட்டுப்படுத்தி சுவாச நோய் வராமல் தடுக்கிறது. இதில் விட்டமின் சி சத்து அதிகம் உள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறது. சிறு குழந்தைகளுக்கு நெல்லிக்காய் சாறு, நெல்லிக்காய் லேகியம் கொடுத்து வர நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி மூளை வளர்ச்சியும் புத்தி கூர்மையும் கிடைக்கும். நெல்லிக்காயில் விட்டமின் சி வகை வேறு எந்த வகை காய்கறி பழங்களிலும் இல்லாத அளவுக்கு 600 மில்லிகிராமும், கால்சியம் 50 மில்லிகிராமும், பாஸ்பரஸ் 20 மில்லிகிராமும், இரும்பு சத்து 1.2 மில்லிகிராமும் உள்ளது. என்றும் இளமை மாறாமலும் நோய் வராமலும் நம்மை பாதுகாக்க நெல்லிக்காயை அதிகம் பயன்படுத்துவோம். இதுபோன்ற பயனுள்ள வீடியோக்களை தினமும் காண மறவாமல் தமிழ் மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.